நடந்து முடிந்த மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றி எண்பத்தி எட்டு தொகுதிகளுக்கான வாக்கெடுப்புகள் நடைபெற்று இருநூற்றி முப்பத்தி ஏழு தொகுதியில் மகாயுதி கூட்டணி, அதாவது பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகள் ஒன்றிணைந்து வெற்றி பெற்றிருக்கிறது. இதில் தற்போது முப்பத்தி ஓரு மாவட்டங்களில் பாஜகவினுடைய வெற்றியில் மிகப்பெரிய சந்தேகங்கள் இருப்பதாகவும், அந்த முப்பத்தி ஒன்று மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தொன்னூற்றி ஐந்து தொகுதிகளில் அறுபது லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் கூடுதலாக எண்ணப்பட்டிருக்கிறது என்றும், அதனால் கண்டிப்பாக தேர்தல் கமிஷன் விவிபேட்டுகளை எண்ணி சரிபார்க்க வேண்டும் என்கின்ற வணக்கம். நடந்து முடிந்த மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றி எண்பத்தி எட்டு தொகுதிகளுக்கான வாக்கெடுப்புகள் நடைபெற்று இருநூற்றி முப்பத்தி ஏழு தொகுதியில் மகாயுதி கூட்டணி, அதாவது பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகள் ஒன்றிணைந்து வெற்றி பெற்றிருக்கிறது. இதில் தற்போது முப்பத்தி ஓரு மாவட்டங்களில் பாஜகவினுடைய வெற்றியில் மிகப்பெரிய சந்தேகங்கள் இருப்பதாகவும், அந்த முப்பத்தி ஒன்று மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தொன்னூற்றி ஐந்து தொகுதிகளில் அறுபது லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் கூடுதலாக எண்ணப்பட்டிருக்கிறது என்றும், அதனால் கண்டிப்பாக தேர்தல் கமிஷன் விவிபேட்டுகளை எண்ணி சரிபார்க்க வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய சந்தேகங்களும் கேள்விகளும் மிகப்பெரிய வேண்டுகோளும் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய முப்பத்தி ஒரு மாவட்டங்களில் தொன்னூற்றி ஐந்து தொகுதிகளில் அதிகபட்சமாக தானே முதலிடம் வகிக்கிறது. தானேவிற்காக பனிரெண்டு விண்ணப்பங்கள் போயிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக தற்போதைய துணை முதல்வரும் சிவசேனாவினுடைய தலைவருமான ஏக்நாத் ஷிண்டேவினுடைய தொகுதியான தானேக்கு அடுத்தபடியாக பூனே மாவட்டத்தில் பதினொன்று விண்ணப்பங்கள் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்படுகின்றன. ஐந்து சதவீதங்கள் விவிபேட்டுகள் எண்ணப்பட வேண்டும் என்றும், வெற்றி பெற வேண்டிய வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் மீது சந்தேகம் இருந்தால் அந்த தொகுதிகளில் இரண்டாவது அல்லது மூன்றாவது இடத்தை பிடித்த வேட்பாளர்கள் தேர்தல் முடிவுகள் வெளியான ஏழு நாட்களுக்குள் இவிஎம்களை சரிபார்ப்பதற்கோ அல்லது விவிபேட்டுகளில் இருக்கக்கூடிய விஷயங்களை எண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தேர்தல் கமிஷனிடம் அறிக்கை தெரிவிக்க வேண்டும். ஒரு விண்ணப்பத்திற்கு நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் நீங்கள் கட்ட வேண்டும். அப்படி இப்போது நூறு வேட்பாளர்கள் மறு விண்ணப்பம் செய்திருக்கிறார்கள். அப்படி என்றால் நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் இப்போது தேர்தல் கமிஷனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் தேர்தல் கமிஷன் சில நேரங்களில் கூறுவது, நீதிமன்றங்களினுடைய உத்தரவு இருந்தால் மட்டும்தான் விவிபேட்டுகள் முழுவதுமாக எண்ணப்படும். இந்த நாற்பத்தி ஆறாயிரம் என்பது விவிபேட்டுகளில் இருக்கக்கூடிய ஐந்து சதவீத வாக்குகளை எண்ணுவதற்கான தொகையாக தான் பார்க்கப்படுகிறது.
இதில் ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ஆறு மாவட்டங்கள் இருக்கின்றன. இதில் இருக்கக்கூடிய நூற்றி நான்கு வேட்பாளர்கள் அவர்களுடைய தோல்வியை எதிர்த்து இப்போது தேர்தல் கமிஷனிடம் முறைகேடு நடந்திருக்கிறது அல்லது இவிஎம்களுடைய வாக்குகள் கூடுதலாக எண்ணப்பட்டிருக்கின்றன என்று கூறியிருக்கிறார்கள். ஐந்து மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் யாரும் எந்த விண்ணப்பமும் இதன் பின்னால் செலுத்தவில்லை. என்னவாக இருந்தாலும் நூற்றி நான்கு பேருக்கு நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் கட்டி இருக்கிறார்கள். இந்த கட்டியிருக்கக்கூடிய பணம் அந்த முறைகேடுகள் நடந்திருந்தால் அல்லது அந்த முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்று தெரிந்தால் மட்டும்தான் திரும்ப கொடுக்கப்படும். இல்லை என்றால் அது தேர்தல் கமிஷனுக்கே சென்றடையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதன் பின்பு உச்சநீதிமன்றத்தினுடைய இருபத்தி ஆறு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தீர்ப்பின்படி ஒவ்வொரு தொகுதிக்கும் ஐந்து சதவீத இவிஎம் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகள் மற்றும் விவிபேட்டுகளினுடைய எண்ணிக்கை சரியாக இருக்கிறதா என்று வேட்பாளர்கள் முன்னிலையில் அதிகாரிகள் சரிபார்க்க வேண்டும் என்கின்ற ஆணையை பிறப்பித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் தற்போது இந்த விண்ணப்பங்கள் அனைத்தும் அளிக்கப்பட்டிருக்கின்றன. நூற்றி நான்கு வேட்பாளர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் கட்டியிருக்கிறது. விவிபேட்டுகள் மற்றும் இவிஎம்களில் மிகப்பெரிய சந்தேகங்கள் இருக்கின்றன. தொன்னூற்றி ஐந்து தொகுதிகளில் இருக்கக்கூடிய நூற்றி நான்கு வேட்பாளர்கள் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள் அல்லது தேர்தல் கமிஷனிடம் மனு அளித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ஓரு மாவட்டங்கள். இதில் பல விஷயங்கள், அதாவது இதில் ஏதாவது ஒரு இடத்தில் பிரச்சனை இருக்கிறது, சந்தேகம் எழுந்திருக்கிறது என்று தெரிந்தால் கூட அது மிகப்பெரிய பூதாகரமான விஷயமாக பார்க்கப்படும். அதன் பின்பு மிக்க இடங்களிலும் இதே போன்று மீண்டும் மீண்டும் அவர்கள் தங்களுக்கு தங்களுடைய வாக்குகளை திரும்ப எண்ண வேண்டும் அல்லது அப்படிங்கிறத விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக பாஜகவினுடைய வெற்றியை கேள்விக்குறியாக இங்கே மாற்றப்படும். ஆனால் தேர்தல் கமிஷன் அல்லவா யாருடைய கைப்பாவைகளாக செயல்படுகிறார்கள் என்று நமக்கு நன்றாக தெரியும். அதனால் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த விண்ணப்பங்கள் அனைத்தும் சரியான முறையில் சரிபார்க்கப்படுமா என்பதே கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.